ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத் தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிக்கில் மனித கடத்தல், ஹங்கேரி ஜோடிக்கு பல ஆண்டு சிறை தண்டனை. அமெரிக்காவில் திடீரென தீப்பிடித்த சுவிஸ் விமானம், பகீர் வீடியோ. சுவிஸ் நிறுவனம் ஒன்றில் முன்னூற்று முப்பத்து மூன்று மடங்கு அதிக ஊதியம் பெறும் தமிழர். சுவிஸ் மக்களுக்கு மின் கட்டணம் தொடர்பில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பாலியல் வன்முறையை தடுக்கும் நோக்கில் சுவிட்சர்லாந்தில் விழிப்புணர்வு இயக்கம் ஆரம்பம். வெளிநாட்டவர்களை வாக்குப்பதிவில் ஈடுபட அழைப்பு. பிரிபர்க் மாகாணம் தீவிர பிரசாரம்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்பென விரிவான செய்திகள். சோலோத்தோன் கண்டோனில் உள்ள ஜம்பன் பகுதியில் திங்கட்கிழமை நடந்த சாலை விபத்தில் இளம் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மூன்று வாகனங்கள் சம்பவத்தில் தொடர்புடையதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாலை மூன்று மணி கடந்த சிறிது நேரத்தில் இருபது வயதான மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஜம்பனிலிருந்து டோர்னாக் நோக்கி டோர்னாக் சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் முன்னே சென்ற வாகனத்தை முந்திச் செல்ல முயன்றதாக கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் எதிரே வந்த ஒரு சரக்கு வாகனத்துடன் மோதி விபத்து ஏற்பட்டது. அதன் தாக்கத்தால் அந்த சரக்கு வாகனம் எதிர்ப்புற பாதையில் சென்று மேலும் ஒரு சரக்கு வாகனத்தோடு மோதியுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கடுமையாக காயமடைந்தார். உடனடியாக மீட்பு சேவையினர் உயிர்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்தினால் ஜம்பர் மற்றும் டோர்னாக் இடையிலான சாலை பல மணி நேரங்களுக்கு மூடப்பட்டது. போலீஸ், மீட்பு சேவையினர், ஜம்பன் மற்றும் டோர்னாக் தீயணைப்பு படையினரும் இணைந்து சம்பவத்தை கையாண்டனர். சோலத்தூன் கண்டோன் போலீசும் மாநில வழக்கறிஞர் அலுவலகமும் விபத்து நடந்த சூழ்நிலைகள் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளன. சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் உடனடியாக தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் சாலையில் அபாயகரமான முந்திச் செல்லும் நடவடிக்கைகள் எவ்வளவு ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதை மீண்டும் நினைவூட்டுவதாக அமைந்தது.
சூரிக் மாவட்ட நீதிமன்றம் இன்று மனித கடத்தல் மற்றும் பாலியல் தொழில் திணிப்பு குற்றச்சாட்டில் ஹங்கேரியைச் சேர்ந்த இருவருக்கு தண்டனை விதித்துள்ளது. இருபத்தி ஒன்பது வயதான பெண்ணுக்கு ஏழரை ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவரது முப்பத்தி ஒன்பது வயதான துணைக்கு ஐந்து ஆண்டுகள் எட்டு மாதங்கள் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. இருவரும் தண்டனை முடிந்து வெளியேறிய பின்னர் குறைந்தது இரண்டு ஆண்டுகள் சுவிட்சர்லாந்தில் வாழ தடை செய்யப்படும். ஆனால் இந்த தீர்ப்பு இன்னும் இறுதியல்ல, மேல்முறையீடு செய்வதற்கு இயலும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை சூரிக் நகரின் லாங்ஸ்ட்ராசே பகுதியில் பல ஹங்கேரிய பெண்களை மிரட்டலின் கீழ் கொண்டு வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடச் செய்ததாக நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. அவர்கள் வாடிக்கையாளர்களின் கோரிக்கைக்கேற்ப பாதுகாப்பு இல்லாத உறவுகளும் வன்முறை செயல்களும் செய்ய நேரிட்டதாக வழக்கில் தெரிய வந்தது. பெண்கள் தாம் சம்பாதித்த பணத்தில் மிகச்சிறிய பகுதியை மட்டுமே வைத்துக் கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். இந்த குற்றச்சாட்டில் பெண்ணுக்கு அதிக தண்டனை வழங்கப்பட்டமைக்கு காரணம் அவர் இந்த செயல்களில் திட்டமிட முக்கிய மூளை என கருதப்பட்டதேயாகும். எஸ்கார்ட்களை கண்காணித்ததும் வாடிக்கையாளர்களுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியதும் அவரே ஆவார். அவரது வாக்குமூலத்தில் எந்தவித கட்டாயமும் இல்லை, வெறும் சந்திப்புகளை ஏற்பாடு செய்தமை, மொழிபெயர்ப்புகள் செய்தமை, இணையதளங்களில் புகைப்படங்களை பதிவேற்றியமை போன்ற பணிகளில் மட்டுமே ஈடுபட்டதாக தெரிவித்தார். தானும் முன்னதாக ஜெர்மனியிலும் சுவிட்சர்லாந்திலும் தனது விருப்பப்படி பாலியல் தொழிலில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அவரது முப்பத்தி ஒன்பது வயது துணை பெரும்பாலும் மிரட்டல் மற்றும் வன்முறைகளில் ஈடுபட்டதாக வழக்கில் நிரூபிக்கப்பட்டது. சில பெண்களை அடித்தும் வலுக்கட்டாயமாக பணிக்கு தள்ளியும் இருந்ததாகவும் சாட்சிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களில் சிலர் குற்றவாளிகள் வந்த அதே பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆவர். மேலும் சிலர் அவர்களோடு குடும்ப தொடர்பும் கொண்டிருந்ததாகவும் விசாரணையில் வெளிப்பட்டுள்ளது. இந்த வழக்கு சுவிட்சர்லாந்தில் மனித கடத்தல் மற்றும் பாலியல் தொழில் சுரண்டல் தொடர்பான பிரச்சினைகள் இன்னும் தீவிரமாக உள்ளமையை காட்டுகிறது. அதிகாரிகள் இதுபோன்ற குற்றங்களை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக கூறியுள்ளனர். அமெரிக்காவின் போஸ்டன் நகரில் சுவிஸ் விமான நிறுவனத்தின் எல் எக்ஸ் பிப்டி ஃபைவ் என்ற பயணிகள் விமானத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை பதட்டமான தருணம் ஒன்று உருவாகியுள்ளது. உள்ளூர் நேரம் மாலை ஆறு முப்பது மணியளவில் லோகன் விமான நிலைய ரன்வேயில் ஓடத் தொடங்கியிருந்த Airbus A three three zero three four three விமானத்தின் வலதுபுற இயந்திரத்தில் திடீரென புகையும் பின்னர் தீப்பிழம்புகளும் பீறிட்டன. இந்த காட்சி பின்னர் சமூக வலைதளங்களிலும் பதிவாகியது. அசம்பாவிதம் ஏற்பட்டதும் விமானிகள் உடனடியாக பறப்பை நிறுத்தினர். பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த நேரத்தில் பிற விமானங்களின் தரையிறக்கங்களும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. ஒரு அசாதாரண சத்தம் கேட்கப்பட்டதன் பின்னர் புறப்பாடு ரத்து செய்யப்பட்டதாக விமான நிலையம் விளக்கியது. ஒரு பயணியர் தனது அனுபவத்தை பகிர்ந்தபோது, நாங்கள் ரன்வே நடுப்பகுதியில் இருந்தபோது திடீரென ஒரு பெரிய சத்தம் கேட்டது. விமானம் திடுக்கிட்டு குலுங்கி முன்னோக்கி தள்ளப்பட்டது. அதன் பின் விமானம் திடீரென பிரேக் அடித்து சிறிது தூரம் ஓடிச் சென்று நின்றது என்றார். சில நிமிடங்களில் பைலட் வலதுபுற இயந்திரத்தில் எச்சரிக்கை விளக்கு ஒளிர்ந்ததால் அதனை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாக அறிவித்தார். இதை பற்றி மற்றொரு பயணி தெரிவிக்கையில், இது விமானம் வானில் இருந்தபோது நடந்திருந்தால் அவசர தரையிறக்கத்தை செய்ய வேண்டியிருந்திருக்கும். அதற்கு முன் கண்டறிந்தமை நம்மை பெரும் அபாயத்திலிருந்து காப்பாற்றியது என்று கூறினார். அதிர்ஷ்டவசமாக இருநூற்றி இருபத்தி மூன்று பயணிகளும் பதிமூன்று குழு உறுப்பினர்களும் எந்தவித பாதிப்புமின்றி பாதுகாப்பாக இருந்துள்ளனர். இயந்திர பிரச்சினை சரி செய்யப்பட்ட பின்னர் சுமார் ஐந்து மணி நேர தாமதத்துக்கு பிறகு விமானம் போஸ்டனில் இருந்து இரவு பத்து நாற்பதுக்கு புறப்பட்டது. இந்த சம்பவம் விமான பாதுகாப்பில் உடனடி முடிவுகளின் முக்கியத்துவத்தை மீண்டும் நினைவூட்டும் வகையில் பயணிகளுக்கு பதற்றமான தருணமாக அமைந்ததாக சுட்டிக்காட்டப்படுகிறது. சுவிஸ் நிறுவனம் ஒன்றில் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றும் இந்திய வம்சாவளியினர் ஒருவர் தன் சக ஊழியர்களை விட முன்னூற்று முப்பத்து மூன்று மடங்கு அதிக ஊதியம் பெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. வசந்த் நரசிம்மன் என்ற பெயர் கொண்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களான களத்தூர் நரசிம்மன், கீதா நரசிம்மன் தம்பதியருக்கு அமெரிக்காவில் பிறந்தவராவார். இந்திய அமெரிக்க மருத்துவரான வசந்த் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் சுவிஸ் பார்மசூட்டிக்கல் நிறுவனமான நோவார்டிஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வசந்த் பதினாறு தசம் இரண்டு ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வருவாயை ஈட்டியுள்ளார் என ப்ளூம்ஸ்பர்க் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த ஊதியம் அவரது சக ஊழியர்களின் வருவாயை விட சுமார் முன்னூற்று முப்பத்து மூன்று மடங்கு அதிகமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் அடுத்த ஆண்டில் மின் கட்டணம் குறைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் அடுத்த ஆண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மின் கட்டணம் சராசரியாக நான்கு சதவீதம் குறையவுள்ளது. உதாரணமாக நான்காயிரத்து ஐநூறு கிலோவாட் மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பம் ஒன்றுக்கு ஐம்பத்தெட்டு சுவிஸ் பிராங்குகள் வரை மீதமாக உள்ளது. ஒரு முக்கிய விடயம் என்னவென்றால் இந்த மின்கட்டண குறைப்பு நகரத்துக்கு நகரம் மாறுபடும் என்பதாகும். லாஷோ தி போன்ஸ், லவுசான், ஃப்ரீபர்க், மத்திய வாலைஸ் மற்றும் வாலேதி ஜூ, ஜெனீவா, ஜூரா மற்றும் வால்ட் மாகாணத்தில் சில பகுதிகளில் மின்கட்டணம் குறைய உள்ளது. அதே நேரத்தில் சேமர்டன் நகரிலோ மின்கட்டணம் பதினெட்டு சதவீதம் அதிகரிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான். சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸின் ஃப்ரிபர்க் கண்டோனில் உள்ள நகராட்சிகளின் தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் நடைபெறவுள்ளன. இதனை முன்னிட்டு அங்கு வசிக்கும் வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் வாக்களிக்கும் உரிமை கொண்டுள்ளதை நினைவூட்டும் பிரச்சாரத்தை உள்ளூர் அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். சுவிஸில் சி வகை அனுமதி பத்திரம் பெற்றவர்கள், மேலும் குறைந்தது ஐந்து ஆண்டுகளாக ஃப்ரிபர்க் கண்டோனில் வசித்து வருபவர்கள் நகராட்சி மட்டத்தில் வாக்களிப்பதற்கும் வேட்பாளராக நிற்பதற்கும் உரிமை பெற்றுள்ளனர். எனினும் இந்த உரிமையை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை மிக குறைவென தெரிவிக்கப்படுகிறது. மாநில குடிவரவு ஒருங்கிணைப்பு மற்றும் இனவெறி தடுப்பு ஆணைய தலைவர் பட்ரிஸ் போக்காட் கூறிய போது, இந்த உரிமை சுமார் நாற்பதாயிரம் பேரை சேர்ந்ததாக இருந்தாலும் அவர்கள் பலரும் அதை பயன்படுத்துவதில்லை என வருத்தம் தெரிவித்துள்ளார். இதனை மாற்றும் நோக்கில் ஆணையம் பல மொழிகளில் தகவல் பிரசாரத்தை தொடங்கி வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் தேர்தலில் பங்கேற்கும் உரிமையை அறியச் செய்ய முயற்சி செய்து வருகிறது. சுவிஸின் பல கண்டோன்களில் வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு நகராட்சி மட்டத்தில் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டிருப்பது சமூக ஒருங்கிணைப்பை வலுப்படுத்தும் ஒரு முக்கியமான அடையாளமாக கருதப்படுகிறது. பாலியல் வன்முறை என்பது அடிப்படை மனித உரிமைகளை நேரடியாக காயப்படுத்தும் கொடுமையான செயலாகும். அது வீடுகளுக்குள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் இடங்கள், வேலை புரியும் சூழல்கள் என சமூகத்தின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகிறது என்பதே சுவிட்சர்லாந்து குற்றத்தடுப்பு அமைப்பும் பல கண்டோன்கள் மற்றும் நகர போலீசாரும் ஒருமனதாக கூறும் உண்மையாகும். இந்த உண்மையை மக்களின் மனதில் வலுவாக பதியச் செய்யவும் சமுதாயத்தில் பாலியல் வன்முறை எவ்வளவு பரவலாக உள்ளது என்பதை வெளிப்படுத்தவும் டுகெதர் வித்அவுட் செக்ஸுவல் வயலன்ஸ் என்ற தேசிய விழிப்புணர்வு இயக்கத்தை அவர்கள் திங்கட்கிழமை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளனர். இந்த இயக்கத்தின் நோக்கமானது பாலியல் வன்முறையை எந்தவித சூழலிலும் சகித்துக் கொள்ள முடியாது என்பதையும் அதனை தடுக்க ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒன்று திரண்டு செயல்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துவதாகும். எந்த வகையான பாலியல் வன்முறையும் இல்லாத சூழலில் மட்டுமே ஆரோக்கியமான பாதுகாப்பான சமூக வாழ்க்கை உருவாகும் என குறித்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் தொடர்ந்து நடத்தப்படும் இந்த வகையான சமூக விழிப்புணர்வு இயக்கங்கள் பெண்கள், குழந்தைகள் மற்றும் அனைத்து சமூகத்தினருக்கும் பாதுகாப்பான சூழலில் வாழ வழிவகுப்பதே பிரதான குறிக்கோளாகும் என்று குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து லவுசான் பாரிஸ் இடையே இயங்கும் டிஜிவி அதிவேக ரயில்களை பாதியாக குறைக்கும் முடிவு சுவிஸ் ரோமண்டி பகுதிகளில் கடும் கவலைக்குரியதாகியுள்ளது. தற்போது தினமும் ஆறு சேவைகள் இயக்கி வரும் நிலையில் ஜெனீவா லா பிளேன் பகுதிகளில் நடைபெறவுள்ள சாலை பணிகளை காரணமாக கொண்டு மூன்று சேவைகள் முழு ஆண்டும் ரத்து செய்யப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தினமும் ஆறு சேவைகள் இயங்கி வரும் நிலையில் ஜெனீவா லா பிளேன் பகுதிகளில் நடைபெறவுள்ள சாலை பணிகளை காரணமாக கொண்டு மூன்று சேவைகள் முழு ஆண்டும் ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு பிராந்திய மக்களின் தேவைகளுக்கு பாதகமாக இருப்பதாக கூறி வோட் மாநிலத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் பாஸ்கல் ப்ரூவிஸ் அதிருப்தி தெரிவித்துள்ளார். அவர் தனது சக எம்பிக்களுடன் இணைந்து இந்த பிரச்சினையை எழுப்பி பிராந்தியத்தின் நலன்களை பாதுகாக்க வலியுறுத்தியுள்ளார். ப்ரூலிஸ் குறிப்பாக சேவைகளை முற்றிலும் ரத்து செய்யாமல் நேர அட்டவணைகளை மாற்றி அமைக்கும் வழியில் தொடர்வது பயணிகளின் நலனுக்கு ஏற்றதென்றும் பரிந்துரைத்துள்ளார். லவுசான் பாரிஸ் வழித்தடம் வேலை மற்றும் தனிப்பட்ட காரணங்களுக்காக பெருமளவில் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய சர்வதேச இணைப்பாக இருப்பதால் இந்த குறைப்புகள் பிராந்தியத்தில் பெரிய சிக்கல்களை உருவாக்கும் அபாயம் இருப்பதாக உள்ளூர் மக்களும் அதிகாரிகளும் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்து புள்ளியியல் அலுவலகம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட புதிய ஆய்வொன்றில் ஐரோப்பிய நகரங்களில் வாழ்க்கை தரத்தை ஒப்பிடும் வகையில் பல்வேறு தரவுகளை வெளிப்படுத்த உள்ளது. சுமார் இருநூறு குறியீடுகள் அடிப்படையில் வாழ்க்கை சூழல் மற்றும் மக்களின் நலன் குறித்து மதிப்பீடு செய்யப்பட உள்ளது.
இந்த முயற்சியில் சுவிட்சர்லாந்தில் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலாளர் அலுவலகம், வீட்டு வசதி கூட்டாட்சி அலுவலகம், பிராந்திய அபிவிருத்தி கூட்டாட்சி அலுவலகம் மற்றும் பத்து முக்கிய நகரங்கள் Basel, Bern, Biel, Bienne, Geneva, Lausanne, Lucerne, Lugano, Saint Gallen, Winterthur மற்றும் சூரிக் ஆகியவை இதில் இணைந்து செயல்படுகின்றன. மதிப்பீட்டில் வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு, வீட்டு வசதி, சுகாதாரம், கல்வி, சுற்றுச்சூழல் தரம், தனிநபர் பாதுகாப்பு, குடியுரிமை பங்கேற்பு, வேலை வாழ்க்கை சமநிலை, அடிப்படை உள்கட்டமைப்பு, போக்குவரத்து, கலாசாரம் மற்றும் ஓய்வு நேர செயல்பாடுகள் போன்ற அம்சங்கள் இதில் பரிசீலிக்கப்பட உள்ளன. மேலும் நகரங்களின் பொருளாதார மற்றும் மக்கள் தொகை தொடர்பான சூழலும் ஆய்வில் இடம்பெறும். இந்த அறிக்கை வெளிவருவதன் மூலம் சுவிஸ் நகரங்கள் வாழ்வதற்கு எந்தளவு உகந்தவை என்பதற்கான விரிவான படிமம் வெளிப்படும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.